மத்தியில் புதிய அமைச்சர் அமைந்திருக்கிறது. என்னுடைய இலாக்காவை பொறுத்தவரையில் சென்ற முறை இருந்தவர் இப்பொழுது நீர்வளத்துறைக்கு அமைச்சராக இல்லை, புதியவர் பொறுப்பேற்றிருக்கிறார். அவருக்கு துணையாக இருக்கிற இரண்டு அமைச்சர்களும் புதியவர்கள். ஆகவே அவர்களை சந்தித்து அறிமுகம் செய்து கொள்வதற்கும் ஒரு மரியாதை நிமித்தமாகத்தான் நான் இந்த பயணத்தை மேற்கொண்டேன். அவர்களை மூவரையும் நான் சந்தித்தேன். மரியாதை நிமித்தமாக வந்திருக்கேன் என்று சொன்னேன். பிறகு அதே நேரத்தில் எங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது. காவேரியில் மேகதாது பிரச்சனை இருக்கிறது, முல்லை பெரியாரிலே புதிய டேம், அதாவது பேபி டேம் கட்டுக்கிற வேலை இருக்கிறது, அப்புறம் கிராம தென்பெண்ணையில் வேலை இருக்கிறது. எல்லாவற்றையும் சுருக்கமாக சுருக்கமாக அவர்கள் அதை கேட்கிற அளவு நிலையில் இல்லை. சுருக்கமாக இந்த முன்கதை சுருக்கம் போடுவாங்க. நம்ம முன்கதை சுருக்கம் சொல்லிட்டு வந்திருக்கேன், அவ்வளோதான்.
நிதி ஒதுக்குவது பத்தி எதனா சொல்லியிருந்தாரா?
அதெல்லாம் பதில் அவங்களுக்கு இதுவே புரியல, அவங்களுக்கு புரியல. ஏன்னா புது புது சப்ஜெக்ட்டு, அவங்களுக்கு என்டையர்லி புது சப்ஜெக்ட்டு, இது நமக்கு பழைய சப்ஜெக்ட்டு, ரெண்டு பேரும் சொல்லிட்டு ஒரு மரியாதை மட்டும் பார்த்துட்டு வந்தோம், அவ்வளோதான். நன்றி.